समर्पयामि। समस्तोपचारान् समर्पयामि। ॐ सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं
ராமா என்றேன் ஒரு வரம் கேட்டேன், சீதாராமா ஜெய ராமா.
ராமா என்றேன் ஒரு வரம் கேட்டேன், ஐஸ்வர்யம் பொழிந்தாய் ஸ்ரீராமா. ராமா என்றேன் ஒரு வரம் கேட்டேன், ஐஸ்வர்யம் பொழிந்தாய் ஸ்ரீராமா. நானிலம் போற்றிடும் ஆனந்த வாசலில் பரவச தரிசனம் தந்தாயே. கோசலை கொஞ்சிடும் பார்க்கடல் விழிகளில் பேரெழில் சுகங்களும் அளித்தாயே. தசரத தேசத்தின் நீல நிற நிலவே ஸ்ரீராமா நமஸ்காரம். ராமா என்றேன் ஒரு வரம் கேட்டேன், ஐஸ்வர்யம் பொழிந்தாய் ஸ்ரீராமா. செந்தூர மலர்களாலே ராமா ராமா, பாதம் ரெண்டை அலங்கரித்தேன் ராமா ராமா. மலர் பாதம் கண்டதுமே ராமா ராமா, தாய்மடி என்று நினைத்தேன் ராமா ராமா. பூம்பாத நிழலோரம் நான் உறங்கி மகிழ்வேனே, கோவில் மணி கூவிடவே கண் விழித்து எழுவேனே. சேவடி பூஜித்து வா.
சூரியகிரகாய ஸ்வாஹா.
சூரிய பகவானுக்கு ஹோமங்கள் நடைபெற்று அடுத்தபடியாக சந்திர பகவானுக்கு ஹோமங்கள் நடைபெறுது. சந்திர பகவானுக்கு நெல்ல தானியத்தில் ஹோமம் பண்றோம். சந்திர பகவானை எல்லாரும் மனசுல வேண்டிக்கிறது. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி
தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி.
ஓம் தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி.
தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அதிதேவதா பிரத்யேக தேவதா நட்சத்திர தேவதா சகிதாய சந்திரகிரகாய ஸ்வாஹா. நவகிரகங்களிலே மூன்றாம் கடவுளான செவ்வாய் பகவான் அங்காரக பகவானுக்கு சிகப்பு முழு துவரையினால ஹோமங்கள் நடைபெறுது. அவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய நட்சத்திர தேவதா ராசி தேவதா சகிதாய அங்காரக கிரகாய ஸ்வாஹா. நவக்கிரகங்களிலே நான்காம் கடவுளான புத பகவானுக்கு ஹோமங்கள் நடக்குது. புத பகவானுக்கு பச்சை பயிறு தானியத்தில் ஹோமம். ஸ்வாஹா. புதகிரகாய வித்மஹே இந்த புத்திராய தீமஹி சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. புதகிரகாய வித்மஹே இந்த புத்திராய தீமஹி ஸ்வாஹா.
சௌமிய பிரச்சோதயாத்
கிரகாய வித்மஹே இந்த புத்திராய தீமஹி
சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் புதகிரகாய வித்மஹே இந்த புத்திராய தீமஹி.
சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கடவுளான குரு பகவானுக்கு ஹோமங்கள் நடக்குது. குரு பகவானுக்கு கொண்ட கடலைனால ஹோமம் நடக்குது. உடைய பார்வை நல்லபடியா அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் சுராச்சாரியாய வித்மஹே சுரக்ஷேத்ராய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஓம் சுராச்சாரியாய வித்மஹே சுரக்ஷேத்ராய தீமஹி.
ஸ்வாஹா. குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சுராச்சாரியாய வித்மஹே சுரக்ஷேத்ராய தீமஹி.
குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுராச்சாரியாய வித்மஹே சுரக்ஷேத்ராய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தேவதா பிரத்யய தேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதா சகிதாய குருகிரகாய. ஆறாம் கடவுளான சுக்கிர பகவானுக்கு ஹோமங்கள் நடக்குது. சுக்கிர பகவானுக்கு மொச்ச பயிரினால ஹோமம் பண்றோம். தீமஹி தன்ன சுக்ர பிரச்சோதயாத். ஓம் ரஜதாபாய வித்மஹே பிருகுசுதாய தீமஹி. சனீஸ்வர பகவானுக்கு ஹோமங்கள் நடக்குது. சனிபோர் கொடுப்பார் இல்லை, சனிபோர் கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. சனி பகவான் ஒருத்தருக்கு இதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா வேற எந்த தேவதைகளாலும் தடுக்க முடியாதாம். அதே போல சனி பகவான் ஒருத்தர் ஜாதகத்தில் ஏழரை சனி இதெல்லாம் இருந்ததுன்னா இதை தடுக்கணும்னு நினைச்சாருன்னா அதையும் எந்த சுவாமியாலும் தடுக்கிறதுக்கு இல்லையா. சனியுடைய பாதைகள் ஜாதகத்துலலாம் எப்படி இருக்கு என்னதுன்னு தெரியாது. எல்லாருக்குமே ஜாதகங்கள் நல்லபடியாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு சனி பகவான் மாதிரி தர்மவானா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். தேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதா சகிதாய சனி வித்மஹே உக்ரரூபாய தீமஹி. ஓம் சோமதத்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி. ஓம் சோம சித்திரவர்ணாய வித்மஹே சத்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத். ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சத்பரூபாய தீமஹி. ஸ்வாஹா.
ராம ராம கோசல ராம் வருக வருகவே தசரத ராம். ராம ராம கோதண்ட ராம் வருக வருகவே சீதாராம்.
ராமா ராமா ரகுகுல ராமா இனி நீ வருவாயோ. ராமா ராமா ரகுகுல ராமா இனி நீ வருவாயோ. ராவணன் போலே ஆயிரம் தொல்லை கலியுகம் தேர கடவுளர் தேவை. இதை நீ அறிவாயோ ரகுவீர மறுபடி வருவாயோ. மண்மேலே மாறுதல் தருவாயோ.
ராம ராம கோசல ராம் வருக வருகவே தசரத ராம். ராம ராம கோதண்ட ராம் வருக வருகவே சீதாராம்.
Rama Rama Raghukula Rama, இனி நீ வருவாயோ.
விஸ்வக்ஷேன ஹோமங்கள் முடிஞ்சு, நவகிரக ஹோமங்கள் முடிஞ்சு, சுதர்சன ஹோமம் நடந்திருக்கு. அடுத்தபடியாக தன்வந்தரி ஹோமம் நடக்கிற போது இந்த மூலிகைகளாக ஹோமம் நடத்த போகிறோம். ஊரில் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். யாருக்கும் எந்த விதமான உடல் உபாதைகளும் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். நிறைய வியாதிகள் எல்லாம் பரவின்னு இருக்கு. அதெல்லாம் யாரும் நம்ம ஊர்ல எல்லாரும் நாட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். தன்வந்திரி பகவானுக்கு ஹோமங்கள் நடக்கிறது. பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய த்ரைலோக்யநாதாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
அமிர்தகலசாஸ்தாய
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே வைத்தியராஜாய வித்மஹே அமிர்தகலசஹஸ்தாய தீமஹி.
அமிர்தகலசாஸ்தாய ஸ்வாஹா. தன்னச்சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வைத்தியராஜாய வித்மஹே அமிர்தகலசஹஸ்தாய தீமஹி தன்னோ தன்வந்தரி பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
வைத்தியராஜாய வித்மஹே அமிர்தகலசஹஸ்தாய தீமஹி தன்னோ தன்வந்தரி பிரச்சோதயாத்.
தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வைத்தியராஜாய வித்மஹே அமிர்தகலசஹஸ்தாய தீமஹி.
தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வைத்தியராஜாய வித்மஹே அமிர்தகலசஹஸ்தாய தீமஹி.
தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்வந்தரி மகாவிஷ்ணாய நமः. ரகுநாதா ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நம ஸ்வாஹா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஸ்வாஹா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஸ்வாஹா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஸ்வாஹா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஸ்வாஹா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஸ்வாஹா. ராமச்சந்திர சுவாமினः இதம் நமः. ஹோமம் நடக்குது. எல்லாரும் சீதா பிராட்டியை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி ஸ்ரீராமபத்னி ச தீமஹி தன்னோ சீதா தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மஹே ஸ்ரீராமபத்னி ச தீமஹி தன்னோ சீதா தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மஹே ஸ்ரீராமபத்னி ச தீமஹி தன்னோ சீதா தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மஹே தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவி வித்மஹே ஸ்ரீராமபத்னி ச தீமஹி தன்னோ சீதா தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சீதா தேவ்யா இதம் நமः. அடுத்தபடியாக சரியாக 7:50 மணிக்கு சுவாமிக்கு தீபாராதனைகள் பூஜைகள் நடந்து பூர்ணாவதிகள் நடந்து தீபாராதனைகள் நடைபெறும்.
அதுக்கு இருக்கு, அதுக்கு இருக்கு.
வெளியில இருக்கக்கூடிய பக்த ஜனங்கள் அனைவரும் கோவிலுக்குள்ள வந்து விழாவினை கண்டுகளிக்குமாறு பிரார்த்தனை செய்துக்கிறோம். புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
திரு அல்லி கேணி கண்டான் பார்த்த சாரதி, தீதெல்லாம் போக்கிடுவான் பார்த்த சாரதி. திரு அல்லி கேணி கண்டான் பார்த்த சாரதி, தீதெல்லாம் போக்கிடுவான் பார்த்த சாரதி. புன்னகையை உதிர்த்திடுவான் பார்த்த சாரதி, புன்னகையை உதிர்த்திடுவான் பார்த்த சாரதி. அருள் பூமழையை பொழிந்திடுவான் பார்த்த சாரதி. திரு அல்லி கேணி கண்டான் பார்த்த
அகாராதி ஷகாரபர்யந்தம் சமஸ்த சத்யாத் கும்பாத் பிம்பம் பிரவேசயா பிரவேசயா ஸ்தாபயா ஸ்தாபயா சின்மயீ பவ ராமச்சந்திர சுவாமினே நமோ நமः. ஆஞ்சநேய சுவாமினே நமோ நமः. அகாராதி க்ஷகார பர்யந்தம் சமஸ்த சத்யாத் கும்பாத் பிம்பம் பிரவேசயா பிரவேசயா ஸ்தாபயா ஸ்தாபயா சின்மயீ பவ சின்மயீ பவ ஸ்வஸ்தானே சிரா ஓஷன் நமः. சமஸ்த சத்யாத் கும்பாத் பிம்பம் பிரவேசயா பிரவேசயா ஸ்தாபயா ஸ்தாபயா சின்மயீ பவ சின்மயீ பவ ஸ்வஸ்தானே சிராவோஷன் நமः. அகாராதி ஷகார பர்யந்தம் சமஸ்த சத்யாத் கும்பாத் பிம்பம் பிரவேசயா பிரவேசயா ஸ்தாபயா ஸ்தாபயா சின்மயீ பவ சின்மயீ பவ ஸ்வஸ்தானே சிராவோஷன் நமः. शिरः शिरात् पादपर्यन्तं समस्तसत्यात् कुम्भात् बिम्बं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने शिरावोषं नमः। समस्तसत्यात् कुम्भात् बिम्बं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने शिरावोषं नमः। समस्तसत्यात् कुम्भात् बिम्बं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने शिराभूषण नमः। नाडीं सजेत्।
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக ஜயா விஜயீ பவ. ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமினே நமோ நமः. கஞ்சுகானே மகாபூர்ணாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சப்ததே அக்னே சமித சப்த ஜிக்வா சப்தரவய சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ரா சப்ததாத்வா ஆப்ரணஸ்வ கிருதேன ஸ்வாஹா. அக்னயே.
गोत्रोद्भवस्य
नक्षत्रे मिथुनरासौ जातस्य शेषसाई शर्माः आश्लेषा नक्षत्रे கடகராசோ ஜாதாயः भगवती नाम्न्याः पुष्य नक्षत्रे கடகராசோ जातस्य शङ्करनारायण शर्माः उत्तरफल्गुनी नक्षत्रे सिंहरासौ जातायाः भगवती नाम्न्याः सिंहरासौ जातायाः।
अवयोः सह कुटुम्बानां
ஊர் தலைவர் இருந்தார். நிறைய பேர் இருக்காங்களா? 12 கிராமம். எல்லாரும் எல்லாரும் இருக்கா?
12 கிராமம்.
எல்லாரும் ஏன்னா நீங்க தான் உங்க மக்களை இது பண்ணிருக்கீங்க.
எல்லாம் இங்கதான்.
உங்க மூலியமா உங்க மக்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கும்.
ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் ராஜேந்திராய நமः. ஓம் ரகுபுங்கவாய நமः. ஓம் ஜானகி வல்லபாய நமः. ஓம் ஜைத்ராய நமः. ஓம் ஜிதாமித்ராய நமः. ஓம் ஜனார்தனாய நமः. ஓம் விஸ்வாமித்ரப்ரியாய நமः. ஓம் தாந்தாய நமः. ஓம் ஜிதாமித்ராய நமः. ஓம் விஸ்வாமித்ரப்ரியாய நமः. ஓம் வாலீப்ரதாய நமः. ஓம் வாக்மிதே நமः. ஓம் ஹனுமதாஸ்ருதாய நமः. ஓம் கௌசலேயாய நமः. ஓம் கர்ப்பவம்சினே நமः. ஓம் விராதபாண்டிதாய நமः.
ஓம் பீஷண பரித்ராத்ரே நமः. ஓம் ஹரகோதண்டகண்டனாய நமः. ஓம் சப்ததாள பிரபேதத்ரே நமः. ஓம் தசக்ரீவசிரோஹராய நமः. ஓம் ஜாமதக்னிய மகாதர்பதௌ நமः. ஓம் தாடகாந்தகாய நமः. ஓம் வேதாந்தசாராய நமः. ஓம் வேதாத்மனே நமः. ஓம் பவரோகஸ்ய பேஷஜாய
நமः. சீதாதேவ்யை நமோ நமः. அநேக நாமார்ச்சனானி சமர்ப்பயாமி. ஹனுமதே நமः. ராஜாதிராஜாய
नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो धातो कुबेराय वै श्रवणाय
மகாராஜாய நமः. வனமாலி
शाङ्गे सङ्गे चक्रे चरन्तके श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतो.
ஸ்ரீமான் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேததே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமः.
रघुनाथाय दासाय वृन्दाय पतये नमः.
ராமச்சந்திர சுவாமினே நமோ நமः.
नक्षत्रदीपं दर्शयामि। आचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि। योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पुष्पवान् भवति।
चन्द्रमा वा अपां पुष्पं
पुष्पवान् प्रजावान् पुष्पवान् भवति। एवं वेदवान् भवति। अग्निर्वा अपामायतनम्
आयतनवान् भवति।
वायुर्वा अपामायतनम्
आयतनवान् भवति।
असौ वै तमन्नपामायतनम् चन्द्रमा वा अपामायतनम् नक्षत्राणि वा अपामायतनम् संवत्सरो वा अपामायतनम् यः संवत्सरस्यायतनं वेद आपो वै संवत्सरस्यायतनम् य एवं वेद यो
आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति।